இந்த மாதிரி சேப்பக்கிழங்கு வறுவல் செஞ்சு ரசம் சாதம் சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த சேப்பங்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், சேப்பக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி நல்லா வடிகட்டி தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து அந்த தண்ணியிலே வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சேப்பக்கிழங்கை சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியிலே வந்து ஒரு கால் பாகத்துக்கு வந்து இந்த சேப்பக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த அரிப்பு இதெல்லாம் இருக்காது. இந்த புளி தண்ணியில் வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா வெந்து வரட்டும். சேப்பக்கிழங்கு பாருங்கள், ஒரு கால் பாகத்துக்கு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து இருத்து எடுத்துக்கிறலாங்க. பாருங்கள், அந்த சேனக்கிழங்கை வந்து தண்ணியிலேருந்து தனியாக எடுத்து நல்லா வடிகட்டிட்டு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து நல்லா அலசிட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கடாயில் வந்து கொஞ்சம் பொரிக்கிற அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இந்த சே சேனக்கிழங்கு போட்டு லைட்டாக பொரித்து எடுத்துக்கலாம். சேப்பக்கிழங்கு பாருங்கள், எண்ணெயில் வந்து லைட்டாக வந்து பொரித்து எடுத்துக்கிறணுங்க. இப்போ வந்து லைட்டாக பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து வேறு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். தேவையான எண்ணெய் மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு பீஸில் வந்து தேங்காய் எடுத்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு நாலஞ்சு கிராம்பு எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக பட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு எடுத்துருக்குறேங்க. இதை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க.
வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கின பின்னாடி குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூனில் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து பொரிச்சு எடுத்து வந்த சேப்பக்கிழங்க சேர்த்துக்கிறேங்க. அந்த மசாலா கூட வந்து அந்த சேப்பக்கிழங்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் விழுது சேர்த்த உடனே கொஞ்சமாக தண்ணி வந்து மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா சுருள்ள அப்படி வதக்கிடணுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே கறி பீஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து புரட்டாசி மாதம் கறி சாப்பிடாதவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேனக்கிழங்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.